யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே இருபத்தி நாலு வீதமான வாக்குகளை மொத்த வாக்குகளில் பெற்ற அவர்கள் ஆறு ஆசனங்களிலே மூன்றை பெற்றுக் கொண்டார்கள் சிந்தித்து பாருங்கள் இந்த தேர்தல் முறையை சுமந்திரன் என்கிற இந்த நபர் நான் வெளிப்படையாக சொல்கிறேன் தமிழகத்தினுடைய சாப அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருந்தாலும் கூட தமிழ் மக்கள் உறுதியான நிலைப்பாட்டிலே விடுதலை பெற வேண்டும் என்கிற அந்த நிலைப்பாட்டிலே நிற்கிறார்கள் என்பதை கிடைக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் முழு உலகமும் அறியக்கூடிய விதத்திலே உரத்தி சொல்ல வேண்டும் அதற்கான சந்தர்ப்பமாகத்தான் இந்த உள்ளூராட்சி தேர்தலை நாங்கள் பார்க்கிறோம் தமிழ் தேசிய பேரவை பார்க்கிறது இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் செந்தமிழ் நிலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய மக்கள் மன்னார் தொடக்கம் பொத்துவில் வரையிலே பறந்து விரைந்து கிட விரிந்து கிடக்கிற எங்கள் தாயகத்தின் மக்கள் என்ன அரசியல் முடிவினை எடுக்கப் போகிறார்கள் என்பதை வெளிநாடுகள் மேற்கு நாடுகள் எங்கள் அயல் நாடான இந்தியா மிக கவனமாக அறிந்து கொள்ள காத்திருக்கிறார்கள் இது இதுதான் இந்த தேர்தலை மிக முக்கியமான ஒன்றாக ஆக்கிவிட்டிருக்கிறது கடந்த பொது தேர்தலிலே ஃப்ரீ விக்ட்ரி என்று சொல்வார்கள் தட்டி தவறை கிடைத்த தட்டி தவறை கிடைத்த ஒரு வெற்றி சில ஆசனங்கள் மாவட்டத்திலே முதல் அவராக வந்தால் ஒரு ஆசனம் போனஸ் யாழ்ப்பாணத்திலே ஆறு ஆசனங்களே ஒன்று போனஸ் ஆக போடுது மீதி ரெண்டை அவர்கள் பெற்றார்கள் தம்பி கஜேந்திரகுமார் அவர்கள் அடிக்கடி சொல்வது போல யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே இருபத்தி நாலு வீதமான வாக்குகளை மொத்த வாக்குகளில் பெற்ற அவர்கள் ஆறு ஆசனங்களில் மூன்றை பெற்றுக் கொண்டார்கள் சிந்தித்து பாருங்கள் இந்த தேர்தல் முறையை எழுபத்தாறு வீதம் பெற்றவர்களுக்கு சிலருக்கு ஆசனம் இல்லை ஆசனம் கிடைக்கிறவர்களுக்கு மொத்தமாக மூன்று மிகுதி ஆட்களுக்கு இவர்களுக்கு மூன்று ஆனால் இவர்கள் பெற்றது இருபத்தி நாலு வீதம் இதைத்தான் வெளி உலகத்துக்கு இந்த அரசாங்கம் தனக்கு இயல்பான அந்த பொய்மை குணத்தோடு காட்ட விரும்புகிறது தமிழ் மக்கள் மாறிவிட்டார்கள் என்று காட்ட விரும்புகிறது அதற்காகத்தான் மந்திரிகள் இங்கே படையெடுத்து வருகிறார்கள் ஜனாதிபதி கூட அன்றைக்கு சங்கிலியன் அந்த மண்ணிலே சங்கிலியனுடைய தலைநகர் இருந்த மண்ணிலே கூட்டம் போட்டு என்ன என்னவெல்லாம் பேசினார் அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது தையிட்டு விகாரை தொடர்பாக என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்கப்பட்டது யாழ்ப்பாணத்திலே காங்கிரஸ் துறை பிரதேசத்திலே தமிழ் மக்களுக்கு காணிகளை அபகரித்து சட்ட விரோதமாக கட்டப்பட்டிருக்கிற அந்த தையிட்டி பௌத்த விகார தொடர்பிலே என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்கப்பட்ட பொழுது அதற்கு அவர் அளித்த பதிலெல்லாம் அந்த மேடையில் வைத்து அளித்த பதிலெல்லாம் இது பெரிய பிரச்சனை அல்ல தமிழ் அரசியல்வாதிகள் இதிலே அக்கறை காட்டுகிற சிங்கள அரசியல்வாதிகள் விலகிவிடல சரியாக அரசியல்வாதிகள் என்று சொன்னால் அது கஷ்டம் என்பது அவருக்கு தெரியும் ஆகவே தமிழ் சிங்கள அரசியல்வாதிகள் விலகிவிடல யாழ்ப்பாண நாக விகாரை பௌத்த குறிப்பும் இந்த தையீட்டு விகாரை பௌத்த குறிப்பும் இந்த காளி உரிமையாளர்களும் பேசினால் பிரச்சனை தீந்துவிடும் எந்த விதமான கண்டுபிடிப்பு நாட்டின் தலைவர் என்ற பொறுப்பிலே இருந்து கொண்டு பேசுகிற பேச்சா இது சிந்தித்து பாருங்கள் எத்தகைய ஒரு அரசியல் புலுடா அரசியல் மோசடி ஒரு கருத்தாக ஜனாதிபதியார் அன்றகுமார திசநாயக எங்கள் தமிழ் மண்ணில் வைத்து தமிழ் மக்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறார் மற்றவர் பிரதம மந்திரி ஹரணி தேர்தல் பிரசாரத்துக்கு வந்தால் கூட்டம் போ மேடுகளில் பேசு திரும்பி போய்விடும் இதுதான் ஜனநாயக நாடுகளிலே அரசியல் தலைவர்கள் பின்பற்றுகிற நடைமுறை யாழ்ப்பாணத்திற்கு உத்தியோகபூர்வம் விஷயம் என்றால் அது வேறு விஷயம் மந்திரியாக வந்தால் அது வேறு விஷயம் பிரசாரத்துக்கு வந்த பிரதம மந்திரி தனது கூட்டங்களின் நடுவிலே அதுவும் ஆலய வளாகங்களிலே நடத்தப்பட்ட சில கூட்டங்களுக்கு நடுவிலே இடையே மிக வேகமாக ஒரு இடத்திற்கு ஓடி போனார் எல்லோருக்கும் தெரிந்த யாழ்ப்பாணம் மாவட்டபுர முருகன் ஆலயத்திற்கு ஓடி போனார் மாவட்டபுரம் கந்தசாமி ஆலயத்திற்கு அவசரம் அவசரமாக பிறகு அன்றைக்குத்தான் மாவட்டபுரத்திலே கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது அதற்கு போவதாக இருந்தால் தேர்தல் காலத்தில் அதை செய்யக்கூடாது பல்லாயிரம் பக்தர்கள் கூடியிருக்கிற அந்த நிகழ்விலே அரசியல்வாதிக்கு இடம் இருக்க முடியாது அவர் பிரதமராக இருந்தால் அல்ல வேறு என்ன மந்திரியாக இருந்தார் அங்கே ஓடி போனதில் மாத்திரமல்ல அவருடன் பாதுகாவலர்களும் போனார்கள் சப்பாத்துக்களை அணிந்த பாதுகாவலர்கள் பாடி கார்ட்ஸ் அவருடன் கூட போனார் ஆலயமே அல்லோல கல்லோலப்பட்டது பக்தர்கள் நெருக்கடியை சந்தித்தார்கள் பிரதமர் வருகிறார் என்பதற்காக அவர்கள் சோதனையிடப்பட்டார் இந்த நெருக்கடிகளை அங்க கூடிய பல்லாயிரம் பக்தர்களுக்கு கொடுத்து பிரதம மந்திரி ஹரணி ஆலய தரிசனம் செய்துவிட்டு திரும்பி போயிருக்கிறார் அது மாத்திரம் வெளியே வந்த பொழுது பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு அரசியல் ரீதியான கேள்விகளுக்கு அவர் பதிலளித்திருக்கிறார் இதுதான சட்டத்தின் ஆட்சி இதுதானா இவர்கள் பேசுகிற அந்த உயர்ந்த ஜனநாயக கோட்பாடு அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு எப்படியாவது தேர்தல் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு மாவட்ட பிரதம மந்திரி நடத்திய ஷோ ஒரு கண்காட்சி தான் இது ஆனால் அவர் எதிர்பார்த்ததுக்கு மாறாக அது எதிர்ப்பனைகளை தோற்றுவித்தது எல்லோரும் நாங்கள் உட்பட தமிழ் மக்கள் சார்பிலே அன்றைக்கு ஆலய வளாகத்திற்குள்ளே அடாவடி தனமாக தன்னுடைய காலடிகளோடு நடமாடுகிற அந்த நிலைமையை பொதுமக்கள் சோதனையிடப்படுகிற அந்த கட்டாய நிலைமையை ஏற்படுத்தியதற்காக பிரதம மந்திரி மன்னிப்பு கோர வேண்டும் என்று கேட்கப்பட்டது நான் கூட கேட்டேன் அது அவருடைய காதலை விழுந்ததாக கூட அவர் காட்டிக்கொள்ளவில்லை அவரோடு திரிகின்ற மந்திரிகள் தமிழ் மந்திரி நண்பர் சந்திரசேகரன் கூட காட்டிக் கொள்ளவில்லை தோட்ட ஹைவேயிலே தோட்ட கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலையிலே விபத்து விபத்தில் சிக்கிக்கொண்டார் ஒரு சின்ன விபத்தில் சிக்கிக் அன்றைய ஜனாதிபதி போன் பண்ணி விசாரிப்பார் நானும் நீங்கள் விபத்தில் செத்தால் இந்த அரசாங்கம் கவலைப்படாது அது தெரிந்த விடிய ஆனால் சுமந்திரனுடைய காரோடு காருக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டார் மகிந்த ராஜபக்ஷ விசாரிப்பார் சுமந்திரன் என்கிற இந்த நபர் நான் வெளிப்படையாக சொல்கிறேன் தமிழகத்தினுடைய சாபகேடு தமிழினத்தினுடைய சாபகேடு அவரை கொண்டு வந்தவர்கள் சிலர் இப்பொழுது இல்லை ஆனால் அந்த நபர் கடந்த தேர்தலிலே தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட பின்னரும் கூட இன்றைக்கு தமிழரசு கட்சியை தொடர்ந்து நாசப்படுத்திக் கொண்டிருக்கிறார் அவர் தமிழரசு கட்சிக்குள்ளே ஆட்டம் போடுகிற நிலைமை நீடிக்கிற வரையிலே தமிழரசு கட்சியிடமிருந்து எதையும் நீங்களும் நானும் ஆக்கப்பூர்வமாக எதிர்பார்க்க முடியாது அந்த நிலைமை மாறுமா மாற்றப்படக்கூடுமா கூடியதா என்பதை தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் ஆனால் தமிழரசு கட்சிக்கு எதிராக தமிழ் தேசிய உணர்வு கொண்ட மக்களுடைய வாக்குகள் இந்த தேர்தலிலே எதிர்வரும் தேர்தலிலே பலமாக ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே விழுமாக இருந்தால் அந்த நிலைமை மாறும் தமிழரசு கட்சியோடு இருக்கிற இந்த சுண்டலிகள் தமிழரசு கட்சியிலே இருக்கிற இந்த இந்த அதாவது தமிழ் தேசியத்தை வைத்து பிழைப்பில் நடத்துகிற சில தரகு தமிழர்கள் தமிழரசு கட்சி உறுப்பினர்களாலே விரட்டி அளிக்கப்படுவார்கள் அந்த நல்ல நாள் வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் அப்பொழுது முழுமையான ஒற்றுமை வரும் அதுவரையிலே ஒன்றுபடக்கூடியவர்கள் ஒன்றுபடக்கூடிய விதத்திலே இன்றைக்கு இந்த கொடியின் கீழே அனுமதித்து நிற்கிற கட்சிகளோடு இந்த தேர்தலிலே தனித்து நிற்கிற கட்சிகளில் சில கூட தேசியத்தை பேரால் எதிர்காலத்தில் எங்களோடு இணைத்துக் கொள்ளக்கூடிய விதத்திலே ஒரு பலமான விடுதலை பாசறையாக தமிழினத்தின் போர் வாழாக தமிழகத்தின் பாதுகாப்பு கவசமாக தமிழ் தேசிய பாசறை உங்களுடைய ஆதரவினாலே உறுதிப்படுத்தப்பட வேண்டும் வலுப்படுத்தப்பட வேண்டும் அதற்கு வலிமை சேர்க்கின்ற விதத்திலே நீங்கள் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் இந்த செய்தியை சொல்லி உங்கள் தேசிய கடமையாக கருதி இந்த சத்திய போராட்டம் எதிர்வரும் மே ஆறாம் தேதி உலகுக்கு தமிழினத்தின் சார்பிலே உறுதியான ஒரு செய்தியைச் சொல்வதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டு என்னுடைய பேச்சினை நான் நிறைவு செய்கின்றேன்